வீட்டோட எபிசோட் ஸ்னேகா சுல்லா கிட்ட இங்கே பாரு சுல்லா, உன் அம்மா உனக்கு வேணும்னா நாங்கள் சொல்கிற மாதிரி நீ செய்யணும். அன்றைக்கி மண்டபத்தில் வந்து நடந்தது எல்லாமே வந்து சிந்து அக்கா சொன்னது எல்லாமே பொய்ன்றதை நீ சொல்லணும் அப்படின்றாங்க. ஏன்னா எனக்கு அந்த வாழ்க்கை கிடைக்காம நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க சொல்லா, நீ எனக்கு உதவி செஞ்சு தான் ஆகணுன்றாங்க. நீ மண்டபத்தில் எல்லாரும் முன்னாடி வந்து சிந்துவை தனக்கு தானே தாலி கட்டிக்கினான்றதை சொன்னீங்கன்னா உன் அம்மாவோட உயிரை நாங்கள் காப்பாற்றுவோம், அம்மாவுடைய எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் நாங்கள் செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சொல்ல ஷாக் ஆகுறாங்க. ஸ்னேகா இருந்துட்டு என்ன சொல்லா, நான் சொல்கிற மாதிரி சொல்கிறியா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சொல்ல பயங்கர யோசனை இருக்காங்க. உனக்கு உன் அம்மா வேணும்னா நாங்கள் சொல்கிறத செய், கண்டிப்பாக வந்து உன்னுடைய அம்மா உயிர் பொழிப்பாங்க, அதுக்கு நாங்கள் கேரண்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லாக்கு அந்த ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பயங்கர யோசனையில் இருக்காங்க, ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து சொல்ல யோசிச்சுட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு வெளியே வராங்க. சரி உன் அம்மா போய் பார்க்கலாமான்றாங்க. அவங்க கண் முடிச்சா கண்டிப்பாக போய் பார்க்கலான்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா வந்து இதை சொல்லுவானா டாடி, கண்டிப்பாக சொல்லுவாம்மா, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னுவாங்க. அதுக்கப்புறமா அக்கா சாப்பாடு எடுத்துட்டாங்க, நம்ம பொண்டாட்டிக்கு எவ்வளோ பாசம் ஆறுமுகன் மனசில் நினைக்கிறாங்க. அப்புறம் இங்கே இல்லைக்கா அங்கே போடுங்கன்னு சஞ்சய்க்கு போட சொல்லுவாங்க. அடி பாவி, புருஷன் மேலே பாசம் இல்லை, ஆனால் அந்த சஞ்சய்க்கு சாப்பிட போட சொல்கிறா அப்படின்வாங்க. சஞ்சய் நல்லா சாப்பிடு சஞ்சய், ஆ ஓகே பைரவின்றாங்க. சரி இவன்லாம் ஒரு ஆளுன்ட்டு இவனுக்கு போட சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கடுப்பாகிறாங்க பைரவி. கட்ட புருஷங்க இருக்க எனக்கு போட சொல்லாமல் அவனுக்கு போட சொல்கிறேன், யார் உனக்கா, தேவைன்னா நீ போட்டு சாப்பிடு அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு குட்டி கான்வர்சேஷன் போயிட்டுருக்கோம். அப்புறமா சிந்து சிவாவுடைய பிளேட்டில் இருக்கிற அந்த அப்பளத்தை எடுத்து சாப்பிட்றாங்க. எல்லாரும் இருக்காங்களா பார்த்து ஏதாச்சும் நினைக்க போகிறாங்க, என்ன நினைக்க போகிறாங்க, இங்கே பாரு டாக்டர் யாரும் ஒன்றும் நினைக்க போகிறதில்ல சரியா, சும்மா தேவையில்லாமல் அது இதை நினச்சிட்டு இருக்காதுன்னுவாங்க. அப்புறமா ரெண்டு பேரும் செம க்யூட்டாக ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இங்கே ஆறுமுகம் பைரவி சொன்னது உண்மைதான், உன்னுடைய முகத்தெல்லாம் பார்த்தா யாருக்காச்சும் இது வருமா, உன் கூட வாழ்கிறதே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி ஆறுமுகத்தை வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. அப்புறமா அன்னபூரணிக்கு ஒரே ஒரு அத்தை பார்த்து சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு சிந்து தண்ணியெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இதை பார்த்து முகம் முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்புறமா அவங்களுடைய அம்மா கண் முடிச்சிட்டாங்கன்னொடனே சுல்லா வராங்க. அம்மா என்னம்மா எப்படிம்மா இருக்குன்றாங்க. சுல்லா நீ உண்மையை சொல்லிட்டேன்னா என்னுடைய உயிரை அவங்க காப்பாற்றிடுவாங்க, கண்டிப்பாக என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியல, அம்மா வேணும்னா நீ உண்மையை சொல்லு சொல்லான்றாங்க. இந்த அம்மாவை காப்பாற்ற மாட்டியே சுல்லா அப்படின்ட்டு அவங்களுடைய அம்மா ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சுல்லாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்ல வேண்டிய வரைக்கும் அவங்களுடைய அம்மா சொல்கிறாங்க. சுல்லா வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கம்மா, அவன் சொன்னால் சரி, சொல்லலைன்னா நான் செத்துட்டா என்னுடைய பையனை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னுவாங்க. கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பாக சொல்ல உண்மையை சொல்லுவான்னு நினைக்கிறேன்னு ஸ்னேகாவுடைய அப்பா சொல்கிறாங்க. வெளியே உட்காந்துட்டு சொல்ல இருந்துட்டு சிந்து சொன்ன விஷயங்களை யோசிச்சு பார்த்துட்டு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. அப்புறமா மறுபடியும் உள்ளே வராங்க. அவங்களுடைய அம்மா மயங்கிடுவாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம்ப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னுவாங்க. அப்புறமா கோவில் எல்லாம் ஒன்றா இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அன்னபூர்ணி தெரிஞ்ச ஒருத்தர் வராங்க. நீங்கள் எல்லாம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு புடவை தரோம், எடுத்து வச்சிருக்கோம் அன்னபூர்ணி சொல்லுவோம். நல்ல மனசு, கூடிய சீக்கிரத்தில் உங்கள் ரெண்டு மருமகளுக்கும் சீக்கிரமாக குழந்தை பிறக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
சிந்து சிவா பார்த்து சிரிக்கிறாங்க. இங்கே ஆறுமுகம் சிரிக்கிறாங்க. நீங்கள் சொன்ன வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும்னு அன்னபூரணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பழிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஆறுமுகம் பழிக்கணும்னா நல்லா வேண்டிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஆறுமுகம் சொல்கிறாங்க. இங்கே சிந்துவும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, ஆமாம் நாக்கை வெட்டிடுவேன், யாரு நாக்கு உன்னுடைய நாக்கு தான் அப்படின்னு பைரவி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே நல்லா வேண்டிக்கோங்கன்னு சிந்து சொல்லவும் அதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்ற மாதிரி சிவா மனசு நினைக்கவும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே மனசுக்குள்ளே பேசிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா டடி சொல்ல இப்போ வரைக்கும் வரவே இல்லை, அவன் வந்து எப்படி உண்மையை சொல்லுவான், கண்டிப்பாக வருவான், எனக்கு நம்பிக்கை இருக்குது, சொல்ல வந்துட்டான் பற்றியான்றாங்க. வா சொல்ல வா உக்காருன்றாங்க. என்ன முடிவு எடுத்திருக்க, எல்லாருக்கிட்டையும் சொல்ல போறியா, உனக்கு உன் அம்மா முக்கியமா இல்லை சிந்து முக்கியமா, எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு உண்மையை சொல்லுன்றாங்க. இங்கே பாரு உன்னுடைய அம்மா தான் உனக்கு முக்கியம், அந்த சிந்து முக்கியம் நீ சொல்லாத சரியான்றாங்க. உன் அம்மா எந்த கண்டிஷனில் இருக்காங்க பார்த்த இல்லைன்றாங்க. உன் அம்மா மேலே உயிரே வச்சிருக்கல அப்படி இப்படின்ட்டு எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சுல்லாவுக்கு என்ன டெசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியல. அதுக்கப்புறமா சுல்லா இருந்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சுல்லா வந்து விருப்பமே இல்லாமல் தான் சொல்லியிருப்பாங்க. வேறு வழி இல்லை, சொன்னால் தான் நம்மளுடைய அம்மாவோட உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்ற காரணத்துக்காக நான் எல்லாருக்கிட்டும் வந்து உண்மையை சொல்கிறேன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஸ்னேகாவும் தான் அப்பாவும் அந்த அளவுக்கு சந்தோஷம். வெரி குட், நீ சொல்கிறேன்னு சொல்லிட்டு இல்லை, இனி உன் அம்மாவை நினச்சி கவலைப்படாத, உன் அம்மாவை காப்பாற்ற வேண்டியது எங்களுடைய பொறுப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.